பார்த்தேன், நம்ம எஸ்கேவா அப்படின்ட்டு. ஏன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் அந்த லாலிபப் ஃபஸ்ட்டு உனக்கும் பிடிக்குமா எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்ன எஸ்கே இன்னைக்கு அப்படியே அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸில் ஆக்ஷன்ஸில் ஒரு சில சீன்ஸ்லாம் பண்ணுவார் பாருங்க, வேற லெவலில் இருந்தது. டோட்டலாக கிளைமேக்ஸ்லலாம் மரண மாசுனே சொல்லலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப தனித்துவமாக இருந்தது. ஆக்சுவலி என்னென்னா இப்போ வந்து ச இது வந்து ஓப்பனாக சொல்லணும்னா கதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அந்த ஒரே ஒரு இதை வச்சு கதை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கதைக்கு ஏற்ற ஆக்ஷன் சீன்ஸ்லாம் கொடுத்த விதம்லாம் செம்மையாக இருந்தது. அந்த ஏன்னா அதை பேசுகிறது ரொம்ப தைரியம் வேணும். அதை இந்த டைமில் பேசுனது பயங்கரமாக இருந்த மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்தது உண்மையிலே. துப்பாக்கி சீன்ஸும் வருங்க, இன்டர்வல் பிளாக்கே அதுதான். ஏன்னா துப்பாக்கியில் வந்து ஃபோன் கால்ஸ் அந்த அந்த சீன் தான் பயங்கரம். அதில் இதில் வந்து இன்டர்வல்ல ஆனால் அது வேற இது வேறங்கிற மாதிரி இது வேற மாதிரி ஒரு ஃபோன் கால்ஸ் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் வேற லெவலில் இருந்தது. அந்த இடத்துல இருந்தால் ஹைப்பே ஆரம்பிக்கும், ஆரம்பிச்சிச்சுன்னா கடைசி எண்டிங் வரைக்குமே போகும். உண்மையில எஸ்கே சாரோட ஆக்ஷன் பிளாக் வேற லெவலில் இருந்தது. அதை தாண்டி எனக்கு என்னன்னா ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, உண்மை சொன்னா எஸ்கே சார் இந்த பக்கம் பின்னி பெடல் எடுக்காரு, அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா வில்லனு. எனக்கு வில்லனா ரசிக்கிறதா எஸ்கே சாரா ரசிக்கிறதானே ஒரு குழப்பமா இருந்தது. அந்த அளவுக்கு வில்லத்தனம் செம்மையா இருந்தது. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லணும்னா வில்லனை சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் ஸ்டைலிஷா வித்தியாசமா ராஜுபாய் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி போய் இது வேற விதமான ஒரு வில்லன் பண்ணியிருப்பாரு. ரோல் பயங்கரமா இருந்தது. கிளைமேக்ஸ்ல அடிச்சுக்க ஆளே இல்லைன்னே சொல்லலாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. வழக்கம் போல் அந்த லவ், ஆனால் அந்த லவ்வை வச்சு எந்த அளவுக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பேச முடியுங்கிறத செமையாக கொடுத்துருந்தாரு.